வணக்கம் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமபிரபக அவினம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய வீடியோவில் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது சிம்மராசி சனி வக்ர பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரிசையில் நம்ம கடகராசி வரைக்கும் பார்த்தோம் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிம்மராசி காலபுருஷனுடைய ஐந்தாம் வீடு சூரிய பகவான் ஆட்சி பெறக்கூடிய கிரகங்களின் ராஜாவாகிய சூரிய பகவானின் வீடு சிம்மராசி இங்கே வந்து சிம்மராசியில் பிறந்தவர்கள் அத்துணை பேரும் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் தாங்கி மறுபடி எழுந்து வந்து ஜெயிக்கக்கூடிய அந்த விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய தன்மை என்பது சிம்மராசிக்கு இயல்பில் இருக்கும் அப்படிப்பட்ட சிம்மராசி என்பர்களுக்கு சனி பகவான் கும்பராசியிலேயே ஜூன் பன்னிரெண்டு முதல் நவம்பர் நான்காம் தேதி வரை வக்ர நிலையில் சஞ்சரிக்கிறார் ஜூன் பன்னிரெண்டு வக்ரமடைந்து அதே நிலையிலே நவம்பர் நாலு வரைக்கும் சஞ்சரிக்கிறார் சம சப்தமமாக வக்ர சரியாக சிம்மத்தை பார்க்கிறார் சனி பகவான் இது எந்த மாதிரியான பலன்களை தரும் என்பதை பற்றி பார்க்கலாம் இப்போ சிம்மராசி என்ன நடக்குது பெரும்பாலான சிம்மராசி என்பவர்களுக்கு குடும்பத்தில் தகராறு நடந்துட்டுருக்கு பெரும்பாலான சிம்மராசி என்பர்களுக்கு பணம் வரா மாதிரி வருது அது வரதுக்கு முன்னாடியே எவ்வளோ பணம் வந்தால் கூட அது கொட்டிடுது செலவாயிடுது டக்குன்னு ஓட்ட போட்ட உண்டியல் மாதிரி ஆகிடுது பேர சிம்மராசி என்பர்கள் என்ன நடக்குது எல்லாம் இருக்கிற மாதிரி இருக்குது ராத்திரி போட தூக்கம் வராது சிம்மராசி என்பர்கள் என்ன நடக்குது ரொம்ப உங்களுக்கு பிடிச்ச நபர் உங்களை ஊசி எடுத்து குத்தி குத்தி காயப்படுத்துவாங்க நடக்குதா இல்ல சத்தியமா மாதிரியான வாழ்க்கைக்கு நடுவில் ஏதோ ஒரு தன்னறியாத ஒரு நம்பிக்கையை வச்சுட்டு ஓடுறதுதான் சிம்மராசியுடைய பழக்கம் எதிர்நீச்சல் போடுது என்பது சிம்மராசிக்கு புதுசல்ல பிறவியிலேயே எதிர்நீச்சல் போடக்கூடிய தன்மை ரெண்டாயிரம் பிரச்சனை வருதா ஒவ்வொருத்தர் இருபது பிரச்சனை சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஓராவது பிரச்சனை ஆளு அப்படிப்பட்ட சிம்மராசி அன்பர்களுக்கு சமசப்தமஸ்தானத்தில் ஸ்தானத்தில் சனி பகவான் கண்டக சனியாக இதனால் வரை இருந்து வந்து இப்பொழுது வக்ரகதி அடைகிறார் இந்த வக்ரகதி அடையக்கூடிய சனி பகவான் உண்மையை சொல்ல போனால் ராஜயோக பலன்களை ஜூன் பன்னிரெண்டு முதல் நவம்பர் நான்காம் தேதி வரை செய்தே தீருவார் என்ன மாதிரியான பலன்கள் சிம்மராசியில் இருக்கக்கூடிய அரசியல் துறையில் வேலை செய்யக்கூடிய அரசியல் துறையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய தலைவர்கள் விஸ்வரூபம் எடுப்பார்கள் தன்னுடைய பதவி சாதாரண வட்டச் செயலாளராக இருந்து எம்எல்ஏ போஸ்டிங் போஸ்டிங் கிடைச்சோ கிடைச்சோ மாறுவார் மாவட்ட பொறுப்பேற்பார் இதே மாதிரி மருத்துவர்களாக பணிபுரியக்கூடிய சிம்மராசன் என்பவர் மிகப்பெரிய சாதனைகளை படைப்பார் பெயரும் புகழும் மதிப்பும் மரியாதையும் ஈற்றக்கூடிய காலமாக இந்த காலம் மாறும் ஏற்கனவே ஒரு கெட்ட பெயர்னால் அவதிப்பட்டு பெயர் கெட்டு போய் அவசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசியின் மருத்துவர்கள் மிகப்பெரிய சேஞ்சஸை பார்ப்பாங்க சிம்மராசியில் இருக்கக்கூடிய விளையாட்டுத்துறையை சார்ந்த அன்பர்கள் டிஸ்டிக் லெவலில் விளையாடினவங்க நேஷனல் லெவலில் விளையாடுவாங்க நேஷனல் லெவலில் விளையாடினவங்க இன்டர்நேஷனல் லெவலில் விளையாட போகிறாங்க சிம்மராசியை சேர்ந்த இளைஞர்கள் மற்றும் இளைஞர்கள் தன்னுடைய காதல் நிறைவேறி திருமணத்திற்கு போய் நிச்சயமாகி உட்கார்ந்துருக்கும் அதே மாதிரி சிம்மராசியில் இருக்கக்கூடிய துறையில் அரசு எந்திரத்தில் வேலை பார்க்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் ப்ரமோஷன் வேலை மாற்றங்கள் விரும்பிய வேலை மாற்றங்கள் டிரான்ஸ்ஃபர்ஸ் கிடைக்கக்கூடிய நம்ம நினைச்ச இடத்துக்கு ஆகக்கூடிய நிலைமைகள் உருவாகும் இப்போ சிம்மராசிக்கு என்ன நடக்குது அதை பற்றி பேசணும் சிம்மராசிக்கு ஒரிஜினலாக இந்த வக்ர பயிற்சி தான் ஒரு ஜாக்பாட் காலம்னு சொல்லலாம் இந்த கோல்டன் ஜாக்பாட் வரக்கூடிய நேரம் அப்படின்னா இந்த ஜூன் பன்னிரெண்டு முதல் நவம்பர் நாலாம் தேதி வரை இதை பயன்படுத்தி கொள்ள சிம்மராசிக்கு முக்கியமான மூணு அட்வைஸ் முதல் அட்வைஸ் ஏதாவது ஒன்று கிடைச்சதுன்னா சிங்கம் என்ன பண்ணும் போய் பாயும் மனித வாழ்க்கையில் அதை செய்ய முடியாது நிறுத்தி நிதானமாக அளந்து ஆராய்ஞ்சு தான் செய்யணும் ஸோ உங்களுக்கு வேகத்தின் பக்கம் விவேகம் சேர்க்க வேண்டும் சேர்க்கப்பட வேண்டும் ரெண்டு யாரை பார்த்தாலும் அப்படி நம்புறது மனசுக்குள்ள மைசூர் மகாராஜான்னு நினைப்பு யாரை பார்த்தாலும் நம்புறது அப்படி நம்புறது தப்பு இல்லை நம்ம தலைவர் சொன்ன மாதிரி ஏமாத்துறவங்களோட ஏமாறுறவங்களுக்கு தான் தண்டனை அதிகம்னு நீங்கள் யாரை பார்த்தாலும் நம்புறதுனால உங்கள் வாழ்க்கையில் தான் ப்ராப்ளம் வரும் அவர்கள் வாழ்க்கையில் இல்லை இது என்னைக்கு நீங்கள் உணர்கிறீர்களோ அன்னைக்கு உங்கள் வாழ்க்கை மாறும் மூன்றாவது அட்வைஸு சிம்மராசி என்பர்களுக்கு இந்த பணம் வரும்பொழுது கண் முன்னு காய் கால் தெரியாது அடித்து நவற்ற வேண்டியது பணம் வந்து டக்குன்னு ஒரு பத்து லட்ச ரூபா வந்து செலவாகி கையில் ஒரு ஐம்பதாயிரம் இருக்கும்போது தான் ஓ பத்து லட்ச ரூபாவில் செலவாயிடுச்சா அப்படின்னு தோணும் அப்போ சிம்மராசி என்பர்கள் சில பேர் பார்த்தீங்கன்னா ரூபாய் வச்சுட்டு பத்து லட்ச ரூபா பண்ணுவான் இந்த பத்து லட்ச ரூபாய் வச்சுட்டு பரம பரமபத்தத்தில் இந்த பெரிய பாம்பு வழியாக கீழே இறக்கிற மாதிரி பத்தாயிர்க்கு வர ஒரே ராசி சிம்ம ராசி இந்த மூன்று விஷயங்கள் செலவு செய்வதில் கவனம் ஒருவரை நம்புறதுக்கு முன்னாடி ஆராய்ந்து நம்புவது இது ரொம்ப முக்கியமான விஷயங்கள் அதே மாதிரி வேகத்தின் பக்கம் விவேகம் இந்த மூணு விஷயமும் இருக்கும் பொழுது சிம்ம ராசி அன்பர்களை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது ஆக சிம்மராசி அன்பர்கள் சனி வக்ர பயிற்சியின் பலன்கள் மூலியமாக ஜூன் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறமா நீங்க புதிதாக ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் ஹோட்டல் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் ரியல் எஸ்டேட் ஸ்டார்ட் பண்ணணும் விவசாயம் சார்ந்த தொழில்கள் ஸ்டார்ட் பண்ணணும் திருமணம் செய்ய வேண்டும் என்றாலும் கூட உங்களுக்கு இந்த நேரம் இந்த காலகட்டம் உகந்ததாக இருக்கு ஆனால் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இது உங்கள் சுய ஜாதகத்தில் உங்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி பலன்கள் எந்த அளவிற்கு பொருந்த போகிறது என்பதை பற்றி உங்களுக்கு தெரியணுன்னா எதிர்காலத்தில் என்ன நடக்க போகிறதுங்கிற கொஷின் இருக்குன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள் அதே மாதிரி உங்களோட யார் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிஸ் ரிலேட்டிவ்ஸில் சிம்மராசி இருந்தாலும் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்கள் ஒருவேளை உங்களுக்கு உதவலைனா கூட யாரோ ஒருத்தருக்கு வாழ்க்கை மாற்றத்திற்கான உதவி இந்த வீடியோவில் இருக்கலாம் ஆக நீங்கள் இதை ஜாகிரதையாக செய்யணும் ரெண்டு சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சியின் மூலியமாக வாழ்க்கையில் மாற்றங்கள் எப்படி வரும் பொறுமை இருந்தால் மட்டும்தான் வரும் அவசரமா வேகமாக பொழுது வராது அப்புறம் உங்களுடைய முக்கியமான இன்னொரு விஷயம் இந்த நாம சொல்லக்கூடிய பலன்கள் நடக்க வேண்டும் அப்படின்னாக்க தனிப்பட்ட சுயஜாதகத்தை அலச வேண்டும் ஆராய வேண்டும் அதற்கு அடுத்தபடியாக திருநள்ளாறையில் வீட்டில் இருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரர் சுவாமி காரைக்கால் பக்கத்தில் அவரை போய் பார்த்து அவருக்கு அபிஷேகம் செய்து நலத்தீர்த்தத்தில் குளித்து தான தர்மங்கள் செய்ய வேண்டும் கோயில் வாசலில் உணவளிப்பது ஆடைகளை அளிப்பது போன்றது அந்த மாதிரி செய்யும்பொழுது உங்களுடைய வாழ்க்கை தரம் கம்ப்ளீட்டாக மாறும் விசிபிள் டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கும் நீங்கள் சொல்ல வேண்டிய தாரக மந்திரம் சஷ்டி கவசம் தினமும் காலையில் ஆதித்ய ஹிருதயம் இது ரெண்டும் நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத மாற்றங்கள் நிகழும் எங்கே ஒரு இடத்துல முழு நம்பிக்கையோட ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து போனால் மட்டும்தான் வாழ்க்கையில் மாற்றங்கள் வரும் இந்த பாதி நம்பிக்கை ஒரு கால் வச்சு ஒரு கால் இங்கே இருக்குது இப்படிலாம் செஞ்சால் முடியாது சரியா ஆக சிம்மராசி நண்பர்கள் நாம் சொன்னதை மறக்காமல் எங்களையும் தொடர்பு கொண்டு உங்கள் ஜாதகத்தை காமிச்சு உங்களுக்கு பலன்களை தெளிவாக கணித்து தர காத்திட்டுக் கொண்டிருக்கிறோம் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்